யார் எதுவும் பேசட்டும், கோலை உன் லைஃப் மூலமா தான் அவங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆனா முறுமுறுப்பாங்க, நீ ஃபீல் பண்ணாத, நீ ஃபீல் பண்ணாத. உன்னை கண்டுக்கிறாங்களோ கண்டுக்கல, நீ நன்மை செஞ்சுட்டே இரு. ஒரு ராத்திரி உன்னை ஸ்பெஷல் படுத்துவார், ஒரு நாள் உன்னை ஸ்பெஷல் படுத்துவார். வெறுமையாய் பார்த்த இந்த கோலை, அற்பமாய் பார்த்த இந்த கோலை, யாருக்கு வேண்டாம் இந்த கோலை, முறுமுறுத்த இந்த கோலை கர்த்தர் விசேஷப்படுத்துவார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, ஆமே. ஒரு அற்புதம் நடந்ததும் அடுத்த நாள் புகழ்வாங்கன்னு பார்த்தா முறுமுறுக்கிறாங்க. உடனே இந்த கோல் டிசைட் பண்ணல, இனி நான் அற்புதம் செய்ய மாட்டேன், நான் செய்வேன், நான் நன்மை செய்வேன். அவங்க என்ன முறுமுறுத்தா என்ன, என்னை ஏத்துக்கிட்டா என்ன, என்னை ஒதுக்கி தள்ளினா என்ன, நான் நன்மை செய்வேன். ஏன்னா நான் நிற்பது இவர்களுக்காக அல்ல, அவருக்காக. அவருக்காக நிற்கிறது உண்டானா என்ன அப்பா விட்டு கொடுக்க மாட்டா. இந்த கோலையை கர்த்தர் விடலனா பிள்ளைய விடுவாரா ஆண்டவர்? கோலையை விடலனா பிள்ளைய விடுவாரா? லாரா பாலா சந்தல ராபா. கோலையை விட்டு கொடுக்க மாட்டார். ஆமே. ஆளு கோலையை விட்டு கொடுக்கல, பார்த்து வச்சிருக்கிறார். இந்த கோல் எவ்வளவு பயன்பட்டுச்சு எனக்காக, இந்த கோல் மத்தவங்களுக்கு எவ்வளவு பயன்பாடா இருந்துச்சு. அன்பு உள்ளமே, அன்பு சபையே, கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்தது ஆசீர்வதிக்க மட்டுமல்ல, ஆசீர்வாதமாக இருப்பதற்காக. நாம் ஆபிரகாமின் சந்ததியை அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நீ ஆசீர்வதிக்கப்படுவது மட்டுமல்ல, நீ ஆசீர்வாதமாகவும் இருக்கணும். ஹல்லேலூயா. பலருக்கு ஆசீர்வாதமாய் நிறுத்திவிட்டு தான் உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமே. மற்றவங்களுக்கு நம்ம பயன்படும் போது, மற்றவங்கள் நம் நிமித்தம் நன்மை பெறும்போது உடனே நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள் கிடையாது. ஆனா ஒரு நாள் வரும், அத்தனை கண்களும் ஹல்லேலூயா அதை கண்டு தங்கள் கோள்களை, அதை கண்டு தங்கள் கோள்களை இப்படியே வாங்கிட்டு இருக்கிறாங்க. உன்னை கண்ணெடுக்காம பார்க்க வைப்பார். உங்களை கண்ணெடுக்காம பார்க்க. இன்னைக்கு யாரெல்லாம் பார்க்க கூடாதுன்னு ஒதுங்கி போறாங்களோ அவங்கள உங்களை கண்ணெடுக்காம பார்க்க வைப்பா, கண்ணெடுக்காம பார்க்க வைப்பா. என் அப்பா இதை எனக்கு செய்வார் நம்புறவங்க மாத்திரம். ராபாலா ஷகதல ரிபலா ஹந்தல ரிகபா. ஹல்லேலூயா. ஆமே. நீ நன்மை செய்து கொண்டே இரு, நீ நன்மை செய்து கொண்டே இரு. உன்னை முறுமுறுக்கிறவர்கள், உன்னை நிந்திக்கிறவர்கள், உனக்கு சத்துருக்களா எழும்பி இருக்கிறவர்கள், உன்னை பகைக்கிறவர்கள், உன்னை ஒதுக்குகிறவர்கள், உன்னை வேண்டான்னு சொல்லி தள்ளுகிறவர்கள், யார் என்ன வேணாலும் செய்யட்டும். சபையை அவங்க செய்யறது போல நீங்க செய்யாதீங்க. அவங்க பார்க்கிறது போல நீங்க பார்க்காதீங்க. அவங்க ஒதுக்குறது போல நீங்க ஒதுக்காதீங்க. நீ நன்மை செய்து கொண்டே இரு. நீ அவர்களுக்கு முன்பாய் கிறிஸ்துவை காண்பித்துக் கொண்டே இரு. கிறிஸ்து யார் என்பதை உன் மூலமாய் கர்த்தர் காண்பிப்பார். உன் வாழ்க்கை துளிர்விடப்படும். இந்த வாழ்க்கையில் நன்மை உண்டு என்பதை காண்பிப்பார். ஒரு ராத்திரியில மொத்தமும் கொடுக்கிறார், மொத்தமும் கொடுக்கிறார். என்ன ஆண்டவரே, பலருக்கு பயன்பட்ட இதுவரை இந்த கோல் எல்லாருக்கும் பயன்பட்டது. இப்பொழுது இந்த கோல் எல்லாருக்கும் முன்பாகவும் நிமிர்ந்து நிற்கிறது. ஒரு நாள் உண்டு, அத்தனை பேர் நடுவில் என்னை நிறுத்துவார் நம்புறவங்க உங்க கண்களை மூடி உங்க வலது கரத்தை உயர்த்தி. சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் இந்த காலை நேரத்துல தீர்க்க தரிசனமா பேசுறார். உன் சீசன் வருது, அந்த ராத்திரி உனக்காய் வர போகிறது. நீ வெயிட் பண்ண ராத்திரி இது கோல் கேட்ட ராத்திரி அல்ல, இது கர்த்தர் நியமித்த ராத்திரி. இது நீ கேட்ட ராத்திரி அல்ல. நீ கேட்ட ராத்திரி எல்லாம் மாறிடுச்சு. ஆனா இது கர்த்தர் நியமித்த ராத்திரி. அத்தனை கோள்கள் நடுவுல என் தேவன் எனக்கா எல்லாமே செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது. ஓ என் தேவன் எனக்கா எல்லாமே எல்லாமே என்றாகிலும் கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே. ஓ கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வி. ஆமென். கிறிஸ்து எதை வெளிப்படுத்தினாரோ அதை தான் இந்த கோல் செய்தது. கிறிஸ்து நன்மை செய்ய செய்ய அவருக்கு விரோதமாக எழும்பினவர்கள் யாரெல்லாம் நன்மை பெற்றார்களோ அவர்கள்தான் அவரை சிலுவையில் அறைய நின்றார்கள். அதனால் அவர் நன்மை செய்யறதை விடல. தன்னோடு கூட இருக்கிறவனை தன்னை காட்டி கொடுக்க போவான், காட்டி கொடுப்பார் என்பதை அவனை தெரிந்தெடுக்கும் போதே அவருக்கு தெரியும். ஆனாலும் கூடவே வச்சு அவனை நன்மை செய்கிறார். இதுதான் இந்த கோல் செய்யுது. எகிப்திற்குள்ள இருந்து ஒரு பெரிய மீட்பு வருவதற்கு காரணமாய் பயன்பட்டது இந்த கோல். அநேக நன்மைகள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவிப்பதற்கு பயன்படுத்தப்பட்டது இந்த கோல். ஆனா இந்த கோலுக்கு முன்னாடி தான் ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. இந்த கோலுக்கு முன்னாடி தான் ஜனங்கள் அற்பமா பேசுறாங்க. ஆனா இந்த கோல் நன்மை செய்யறதை விடல. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு என்ன நன்மையோ அதை இந்த கோல் செய்து கொண்டிருந்தது. கர்த்தர் பார்த்துட்டே இருந்தார், பார்த்துட்டே இருந்தார். ஒரு நாள் எல்லா கோல்களையும் நிறுத்தி, ஆமே, உன் கோலுக்கு இந்த கோலுக்கு வித்தியாசம் உண்டு. சபையே, உன் கூட இருக்கிறவங்களுக்கும் உனக்கு வித்தியாசம் உண்டு. நீ சாதாரணமானவன் அல்ல. உன்மேல் இருக்கிற தேவ திட்டம் பெரியது. உன்னை குறித்த தேவ தரிசனம் பெரியது. உன்னை குறித்த தேவ நோக்கம் பெரியது. விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ராத்திரி ஆண்டவர் அந்த கோலை எவ்வளவு முத்தி இருப்பாருன்னு எனக்கு இல்ல. சாமுவேல் கொடுத்த ஒரு முத்தத்துல சவுலுடைய சாப்டரே மாறிச்சுன்னா, சாமுவேல் கொடுத்த முத்தத்திலே மாறும்னா அவர் கொடுக்கிற முத்தத்துல ஆமென். ஒரு ராத்திரி உங்களுக்கு தெரியாது, நீங்க இருக்கும்போது வந்து முத்துவார். காலைல பார்த்தா மொத்தமும் இருக்கும், மொத்தமும் இருக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு கோலுக்கு என் அப்பா செய்வார்னா இந்த பிள்ளைக்கு அப்பா செய்வார் நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லு. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? எல்லாரும் எழுந்து நிற்கு. வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அதை நிச்சயமாக செழிக்க செய்திடுவார். கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அதை நிச்சயமாக மகிழ்ச்சியாக்கிடுவார். துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அதை நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். இடிந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அதை நிச்சயமாக கட்டி எழுப்பிடுவார். சொல்ல, என் இயேசுவே, என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு அறிக்கை பண்ணு சபையே, என் இயேசுவே, ஹல்லேலூயா, நம்பினோர்க்கு நான் நம்பும் தெய்வம், நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் ரிபல ரம சாந்தல ரிபல கதரியா. இதுல இன்னொரு சத்தியத்தையும் சொல்ல விரும்புறேன். கோலே, உன் லைஃப் துளிர் விட பண்ணணும்னா வேற எங்க போயிருந்தாலும் அல்ல, சமூகத்தில் இருந்தால் மட்டும்தான். ஆமே, இன்னைக்கு துளிர் விடலையேன்னு சொல்லி சமூகத்தை விட்டுறாத. ஆமே, நாளைக்கு என்ன துளிர் விட விடுவாரா அந்த நோக்கத்தோட சமூகத்துல இருக்க நீ உட்கார்ந்துட்டே இரு. ஒரு நாள் சேஞ்ச் ஆகும். எல்லா ராத்திரியும் போல ஒரு ராத்திரி, எல்லா ஆராதனையும் போல ஒரு ஆராதனை, எல்லா நாளும் போல ஒரு நாள். என் தேவன் என்னை துளிர் விட பண்ணுவார் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி, நல்ல கைகளை தட்டி சந்தோஷத்தோடு ஆமென். வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்ல, சந்தோஷமாய் பாடுவோம். வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அது நிச்சயமாக செழிக்க செய்திடுவா. கசந்து போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அது நிச்சயமாக மகிழ்ச்சியாக்கிடும். ஒரு விஷயம் கூட, வறண்டு போன வாழ்வானாலும் பரவாயில்லை, அது நிச்சயமாக. ஓ thank you Jesus.
துளிர் விடாத வாழ்வானாலும், துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அதை நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். இடிந்து போ. யாருக்கு தீமை செய்ய நினைக்காதீங்க, நன்மையை செய்து கொண்டிரு. ஹல்லேலூயா. துளிர் விடாத வாழ்வானாலும் பரவாயில்லை, அவர் நிச்சயமாக துளிர்க்க செய்திடுவார். இடிந்து போன ஆமென். எல்லாரும் சேர்ந்து சந்தோஷத்தோட இயேசுவே, என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. என் இயேசுவே, நான் நம்பும் தெய்வமே, நம்பினோர்க்கு தஞ்சம் அவரே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம், ஓ என் நம்பிக்கை. மறுபடியும் என் இயேசுவே, என் இயேசுவே, நான் நம்பும் என் தெய்வம் நீர் ஆண்டவரே, உம்மை நம்பி நடக்கிறப்பா, என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டீர். ஓ ராபாலா ரஷா காதால ரியாதலா தஞ்சம் அவரே. நான் நம்பும் தெய்வம் இன்னார் என்று அறிந்ததா, என் நம்பிக்கை வீணாக போகாதே. நான் நம்பும் தெய்வம். ஆமென். இப்ப சொல்லுங்க, செத்து போனதா, செத்து போனதா சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்தது அவர் சொன்ன வார்த்தையே. செத்து போனதா சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்தது அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. ஓரி கரபல சந்தலரியலரபா சத்தமாய் ஆமென், ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென். சொன்னவர் நடத்துவார், உங்களை தெரிந்தெடுத்தவர் நடத்துவார், உங்களை விசேஷப்படுத்துவார். ஆமென், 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 ஆமென். துரத்தப்பட்ட துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறி.